حي على الصلاة.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் வஅலா ஆலிஹி வஸ்ஹாபிஹி அஜ்மாயின். அம்மா பாத். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, அளவிலா கருணையும் நிகரில்லா கிருபையும் கொண்ட எல்லாம் வல்ல அல்லாஹ் ரபுல் ஆலமீனுடைய பேரருளால் நம்முடைய இன்றைய வெள்ளிமேடை நிகழ்ச்சியை ஆரம்பம் செய்கின்றோம். இன்று உலகளாவிய முஸ்லீம்கள் எல்லோருமே ஒரு மிகப்பெரிய மன உளைச்சலுக்கும் ஒரு மனவேதனைக்கும் ஆளாகி இருக்கின்றார்கள். எல்லா முஸ்லீம்களுமே, உலகளாவிய முஸ்லீம்கள், உலகத்தில் எந்த மூலை முடுக்கிலெல்லாம் முஸ்லீம்கள் இருப்பார்களோ எல்லாருடைய உள்ளத்திலும் இருக்கக்கூடிய ஒரு வேதனை, ஒரு கவலை, எல்லோருடைய நாவிலும், நல்ல முஸ்லீம்கள் எல்லோருடைய நாவிலும் இருக்கக்கூடிய ஒரு துவா யாருக்காக? பலஸ்தீன் காசா மக்களுக்காக. அந்த மக்கள் எவ்வளவு சொல்லனா துயரங்களுக்கு ஆளாகி எவ்வளவு வேதனைகளுக்கும் கஷ்டங்களுக்கும் ஆளாகி கொண்டிருக்கிறார்கள். அநியாயக்கார யூத நசார பாவிகளால் என்னென்ன அநியாயத்துக்கும் அழிச்சாட்டிக்கும் ஆட்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். கடந்த 2 வருடங்களாக குறிப்பாக குழந்தைகள் குறிவைக்கப்பட்டு கொத்து கொத்தாக ஷஹீதாக்கப்படுகிறார்கள். அதாவது ஒரு போர்க்களம் என்று வந்துவிட்டால் அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உலகத்திற்கே ஒரு அழகான ஒரு போர் நடைமுறை கற்றுக் கொடுத்தார்கள், போர் தர்மத்தை கற்றுக் கொடுத்தார்கள். என்ன தர்மம்? எந்த ஊருக்கு போனாலும் சரி அந்த ஊரில் பெண்களை கொல்லக்கூடாது, போர் செய்யும்போது பெண்களை கொல்லக்கூடாது, போர் நடக்கும்பொழுது குழந்தைகளை கொல்லக்கூடாது, போர் நடக்கும்போது வயோதிகர்களை கொல்லக்கூடாது, போர் நடக்கும்போது விளை நிலங்களை மேய்ச்சல் நிலங்களை பாழாக்கக்கூடாது, வெட்டக்கூடாது, அது மாதிரி பழம் தரக்கூடிய மரங்களை வெட்டக்கூடாது, கோவில்களில் அடைக்கலமாக இருக்கக்கூடிய பூசாரிகளை கொல்லக்கூடாது. இதெல்லாம் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்த போர் தர்மங்கள், போர் ஒழுக்கங்கள். ஆனால் இன்றைக்கு போர் நடக்கக்கூடிய எந்த பகுதியாக இருக்கட்டும், குறிப்பாக முஸ்லீம் அல்லாத இந்த யூதர்கள், நசாராக்கள், அமெரிக்கா போன்ற அநியாயக்கார பாவிகள், இவர்கள் போர் என்று வந்துவிட்டால் முதலில் அவர்கள் கொல்வது அப்பாவி மக்களைத்தான். ஒரு குண்டு போட்டு எல்லாத்தையும் சாவடிச்சுட்டு போர்னா மக்கள் சாவறது இயல்பு தானே அப்படின்னு கேட்பாங்க கோழைத்தனமாக. அதுதான் அது உச்சக்கட்டம். அதாவது இந்த கோழைத்தனத்தினுடைய உச்சக்கட்டம் தான் இன்னைக்கு காசால அரங்கேறிக்கிட்டு இருக்குது. அருமைக்குரியவர்கள், தினம் தினம் குழந்தைகள் கொல்லப்படக்கூடிய நிலை. காரணம் என்னன்னு சொன்னால், ஏன் குழந்தைகளை குறி வைக்கிறாங்க, குழந்தைகள் கொல்லப்படுறாங்க அப்படின்னு சொன்னால், அந்த குழந்தைகள் தான் இன்னைக்கு ஈமானுடைய வடிவாக, ஈமானுடைய அடையாளமாக பாலஸ்தீனத்தில் இருப்பதை நான் பலமுறை நேரில் பார்த்திருக்கின்றேன். குழந்தைகளிடத்தில் ஈமானுடைய அடையாளமாக இருப்பதை பார்க்கின்றேன். இங்கே ஒரு வரலாற்று சம்பவம் எனக்கு ஞாபகம் வருது. அதாவது அபு சுஃபியான் இப்னு ஹரப் என்பவர் மக்காவினுடைய குறைஷி குலத்தினுடைய ஒரு முரட்டு தலைவர், ஒரு கரடு முரடான ஆளு, ரொம்ப ஒரு மிக முக்கியமான தலைவர் அபு சுஃபியான் இப்னு ஹரப்.
இந்த அபூ சுஃபியான் இப்னு ஹர்ப் இருக்கிறாரு, இவரை வந்து ஹிர்கல் மன்னர் ஒரு முறை கூப்பிடுறாரு. அந்த ஊருக்கு இவங்க வியாபாரத்துக்கு போயிருக்கிறாங்க. அப்போ ஹிர்கல் மன்னர் அபூ சுஃபியானை கூப்பிட்டு அனுப்புறாரு. எதுக்கு அப்படின்னு சொன்னா, அந்த நேரத்தில் ஹிர்கல் மன்னனுக்கு கண்மணி நாயகம் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமிருந்து இஸ்லாமிய தாவத்துடைய கடிதம் போயிருக்கிறது. இஸ்லாமிய அழைப்பு கடிதம் அவர் சென்றிருக்கிறது ஹிர்கல் மன்னனுக்கு. நீ இஸ்லாத்தை ஏற்றுக்கொள், உலகத்திலும் வெற்றி பெறுவாய், ஆகத்திலும் வெற்றி பெறுவாய், உனக்கு 2 மடங்கு கூலி கிடைக்கும். நீ இஸ்லாத்தை ஏற்றுட்டா உன்னுடைய ஈமானோட நன்மையும் கிடைக்கும், உன்னோட குடிமக்களோட ஈமான நன்மை உனக்கு கிடைக்கும். இஸ்லாத்தை ஏற்றுக்காட்டா நீ டபுள் மடங்கு. இதெல்லாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி அவனுக்கு இஸ்லாத்தின் பக்கம் அழைக்கின்றார்கள். இதை கேள்விப்பட்டவன அவன் என்ன பண்றான், அந்த ஹிர்கல் மன்னன் என்ன பண்றான் அப்படின்னா, மற்ற மன்னன்லாம் பொதுவாக கோவப்பட்டாங்க, ஆனால் இந்த ஹிர்கல் மன்னன் வந்து கோவப்படலை. அவன் என்ன பண்ணா, அவர் அரபு நாட்டிலேருந்து ஒரு வியாபார கூட்டம் தன்னுடைய ஷாம் தேசத்துக்கு வந்திருக்கிறது தெரிந்தவுடன் அந்த அபு சுஃபியான் இப்னு ஹர்பை கூப்பிட்டு அனுப்புறான் தன்னுடைய அரசவைக்கு. கூப்பிட்டு அனுப்பி அவர்கிட்ட சில கேள்விகள் கேட்குறான். அது ஒரு நீண்ட உரையாடல், புகாரில் இருக்கக்கூடிய ஹதீஸு, நீண்ட உரையாடல். அதில் ஒரு இடத்துல அவன் ஹிர்கல் கேட்பாரு அபு சுஃபியான் கிட்ட, யஸீதுன் யன்குசுன், இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட மக்கள் ரசூலா பத்தி முதல்ல கேட்பாரு, இதுக்கு முன்னாடி உங்க ஊர்ல யாராவது நபின்னு சொல்லியிருக்கிறாங்களா, அவருடைய ரசூலோட பாரம்பரிய குடும்பம் என்ன, எப்படி இதெல்லாம் கேட்பாரு. கேட்டுட்டு இடையில கேட்பாரு, யஸீதுன் அவ் யன்குசுன், அந்த அவரை ஏற்றுக்கொண்ட மக்கள் அதிகமாக நாளுக்கு நாள் அதிகமாகி கொண்டிருக்கிறார்களா அல்லது குறைவாகிறார்களா அப்படின்னு கேட்பாரு. அப்போ அபூ சுஃபியான் வந்து அவருக்கு நிர்பந்தம், அங்கே உண்மையை தவிர எதுவும் சொல்ல முடியாத சூழ்நிலை. அதனால சொன்னா யஸீதுன், அவன் நாளுக்கு நாள் அதிகமாகிட்டு தான் இருக்கிறாங்க, குறையெல்லாம் இல்லை அப்படிங்கிறார். அடுத்த வார்த்தை கேட்கிறாரு, எர்த்தூணும் மின்கும், அவங்களேருந்து யாராவது அவர் கொண்ட இஸ்லாத்தின் மீது வெறுப்பு கொண்டோ, அவர் மீது வெறுப்பு கொண்டோ, ஐயா நல்ல மார்க்கம்னு நினைச்சிட்டு வந்தேன், பார்த்தா இப்படி இருக்குதே, திரும்பி போயிடலாம் அப்படின்னு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் யாராவது முர்த்ததானாங்களா அப்படின்னு கேட்கிறாரு. அது இல்லை, அப்படி யாருமே இல்லை, அப்படி யாரும் நான் கேள்விப்படலை. இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் அதில் உறுதியாக தான் இருக்காங்க தவிர அது போய் வெறுப்படைந்து முர்த்ததாயிட்டாங்க அப்படின்னு யாருமே இல்லை அப்படிங்கிறாரு. இதை கேட்ட உடனே அபு சுஃபியானோட பதிலை கேட்ட உடனே அந்த ஹிர்கல் மன்னன் சொன்ன வார்த்தை தான் இன்றைக்கு நமக்கு முன்னால் ஒரு படிப்பினைக்குரிய வார்த்தை. என்ன சொன்னார் ஹிர்கல் மன்னன்? தாலிக பஷாஷத்துல் ஈமான், ஈமானுடைய உத்வேகம் என்பது இதுதான் அப்படின்றாரு. ஒரு காஃபிர் மன்னர், ஆனால் பழைய வேதங்கள்லாம் தெரிஞ்சு வச்சிருக்காரு. பழைய வேதங்கள், ஈசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு இறங்கின வேதம், மூசா அலைஹிஸ்ஸலாம் இறங்கின வேதம், அது வேதம் அதெல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்காரு. ஒரு நபீனா எப்படி இருப்பாங்க எல்லாம் அவர் படிச்சு வச்சிருக்காரு. அதனால அவர் சொல்றாரு, தாலிக பஷாஷத்துல் ஈமான், இதுதான் ஈமானோட உத்வேகம் என்பது, இது இப்படித்தான் இருக்கும் அப்படின்றாரு. அருமைக்குரியவர்களே, அன்றைக்கு ஹிர்கல் மன்னன் சொன்ன அந்த வார்த்தையினுடைய பிம்பமாக இன்னைக்கு பலஸ்தீனுடைய குழந்தைகளை நாம் பார்க்கிறோம். தாலிக பஷாஷத்துல் ஈமான், இதுதான் ஈமானுடைய உத்வேகம், ஈமானுடைய உற்சாகம் என்று சொல்வதற்கேற்ப எவ்வளவு சாப்பாட்டுக்கு வழி இல்லை, தங்குற இடத்துக்கு வழி இல்லை, எந்த நேரத்திலும் தலையில குண்டு விழலாம். அதாவது உணவுக்காக மக்கள் காத்து நிற்கிறாங்க, உணவுக்காக மக்கள் காத்து நிற்கிறாங்க. அந்த காத்து நிற்கக்கூடிய மக்கள் மீது குண்டு போட்டு சாவடிக்கிறான். முந்தா நேற்று நிவாரணப் பணியில் ஈடுபட்டிருக்கிறாங்க. குண்டுல அடிபட்ட மக்களை மீட்கிறது, அவங்களை கொண்டு போய் ஆஸ்பத்திரியில சேர்க்கிறது போன்ற நிவாரணப் பணிகள்ல பத்திரிகையாளர்களும் கலந்துருக்கிறாங்க. அந்த பத்திரிகையாளர்களையும் சேர்த்து 45 பேரை குண்டு போட்டு சாவடிச்சிருக்கான்.
இப்படி சகோதரர்களே, யாருமே ஏன் என்று கேட்க முடியாத அளவுக்கு கேட்க வேண்டிய இடத்தில் இருக்கக்கூடிய முஸ்லிம் மன்னர்களும் கோழைகளாகி போய் ஆண்மை இழந்து இந்த இஸ்ரேல் செய்யக்கூடிய அனைத்து அநியாயங்களையும் அட்டூழியங்களையும் பார்த்து கொண்டு பார்க்கின்றோம். இந்த நேரத்தில் சகோதரர்களே, நம்மில் உண்மையான முஸ்லிம்கள் கதறி அழுது கொண்டிருக்கிறார்கள். தஹஜ்ஜுதிலே தங்களோட முசல்லாவை தங்களுடைய கண்ணீரால் ஈரமாக்கி கொண்டிருக்கிறார்கள். தஹஜ்ஜுதிலே சஜிதாவுடைய நேரத்திலே தங்களுடைய கண்ணீரால் முசல்லாக்களை ஈரமாக்கி கொண்டிருக்கிறார்கள் உலகளாவிய முஸ்லிம்கள். நோன்பு வச்சு துவா செய்யறாங்க பெண்கள். எத்தனையோ இடங்கள் பெண்கள் நோன்பு வச்சு இந்த கசா மக்களுக்கான துவா செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இப்படி லட்சம் லட்சக்கணக்கான மில்லியன் பில்லியன் கணக்கில் முஸ்லிம்கள் துவா செய்து கொண்டும் அழுது கொண்டும் இருக்கும் பொழுது, இந்த இடையிலே ஒரு சில அரசியல் நாகரிகமற்ற ஈமானும் இல்லாத தங்களுடைய மூமின் என்று மார்த்தட்டி கொள்ளக்கூடிய சில நயவஞ்சகர்கள் தான் சொல்லணும். அத்தனை நயவஞ்சகர்கள் தான். இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னா, இஸ்ரேலுடைய நோக்கமே என்ன அப்படின்னு சொன்னா, ஹமாஸ் தான் வந்து இன்னைக்கு அந்த மக்களுக்கு, பலஸ்தீன் மக்களுக்கு ஒரே விடிவு காலம், ஒரே விடி வெள்ளி ஹமாஸ் தான். அந்த மக்கள் இருக்கிறதுனால தான் இந்த தாக்குதலை கொஞ்சமாவது அந்த மக்கள் தாங்கிட்டு இருக்கிறாங்க. இஸ்ரேலை அட்டாக் பண்றதுக்கும் இஸ்ரேலுடைய தாக்குதலை தடுப்பதற்கும் இன்னைக்கு அவங்களுக்குரிய ஒரே ஆயுதம் அல்லது ஒரே கவசம் ஹமாஸ் மட்டும்தான். இப்போ அதனால என்ன பண்றான்னா, இஸ்ரேல் அமெரிக்கா என்ன பண்றான்னா, இந்த ஹமாஸ் தான் வந்து நம்ம காசாவை முற்றிலும் ஒழிப்பதற்கு, ஒன்றுமில்லாமல் துடை தெரிவதற்கு தடையாக இருப்பது ஹமாஸ் தான். இந்த ஹமாஸ் மட்டும் இல்லை அப்படின்னு சொன்னா நம்ம காசாவை ஒன்றுமில்லாமல் தொடச்செறிஞ்சிடலாம் அப்படின்றா. ட்ரம்ப் வந்து ஆல்ரெடி அவன் வந்து ஒரு ரியல் எஸ்டேட் புரோக்கர். அவன் ரியல் எஸ்டேட் புரோக்கர், அதாவது உலகளாவிய மிகப்பெரிய ரியல் எஸ்டேட் புரோக்கர். ரியல் எஸ்டேட் புரோக்கருங்கிறதுனால அவன் பெரிய அளவில் பிளான் பண்ணி வச்சிருக்கிறான். என்னன்னு சொன்னா, காசா வந்து ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் ஆக்கிடணும், ஒரு ரியல் எஸ்டேட் பூமி ஆக்கிடணும், அதை வச்சு நிறைய ரியல் எஸ்டேட் சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் முடிவு பண்ணிட்டான். ஸோ அதுக்காண்டி தான் அந்த சூழ்ச்சி பண்ணிட்டு இருக்காங்க, காசா மக்களை ஒட்டுமொத்தமாக துடை தெரியப்படுவதற்கு. அப்படி காசா மக்கள் ஒட்டுமொத்தமாக துடை தெரியப்பட்டு காசாங்கிற ஒரு பகுதியே வரைபடத்திலிருந்து அகற்றப்பட வேண்டும் என்றால் அதற்கு ஒரே தடையாக இருப்பது ஹமாஸ் மட்டும்தான். அப்ப ஹமாஸை தூக்கிட்டா அதுக்கப்புறம் இந்த காசா வந்து நம்ம அழிக்கிறதும் ஒடுக்கிறதும் ரொம்ப ஈஸிங்கிறது யூதர்களுக்கு தெரியும், அமெரிக்காவுக்கும் தெரியும். அதனாலதான் இப்ப என்ன பண்றான்னு சொன்னா, ஹமாஸை உலக முஸ்லீம்களிடத்திலிருந்து தனிமைப்படுத்த வேண்டும். இல்ல ஹமாஸ் தான் காரணம், அக்டோபர் 2 வருஷத்துக்கு முன்னாடி 2023 அக்டோபர்ல ஹமாஸ் தான் அந்த போரை முதல்ல ஆரம்பிச்சது, முதல்ல அவங்கள பணைய கைதிகளை இழுத்து வந்துச்சு, இப்படிலாம் பண்ணாம இருந்திருந்தா இந்த மாதிரி பாதிப்பு கசா மக்களுக்கு ஏற்பட்டிருக்காது அப்படின்னு ஒரு புரோபகண்டாவே ஒரு அவதூறு பிரச்சாரத்தை, அதாவது ஹமாஸ் அக்டோபர்ல இந்த தாக்குதல் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் ஏதோ காசால ரொம்ப அமைதி நிலவுன மாதிரியும், இஸ்ரேல் வந்து எந்த அநியாயமே பண்ணாத மாதிரியும், ரொம்ப சுமூகமா போய்கிட்டு இருந்த மாதிரியும், அக்டோபர்ல வந்து ஹமாஸ் இஸ்ரேலுக்குள்ள பூந்து அடிச்சு அங்க 200-300 பணைய கைதிகளை பிடிச்சிட்டு போனதுக்கு அப்புறம் தான் காசாக்கு இவ்வளவு பெரிய இழப்பு ஏற்பட்டுச்சு அப்படிங்கிற மாதிரியும் பொய்யை வடிகட்டிய பொய்யை மீடியாக்கள் மூலமா பரப்புவதில் கை தேர்ந்தவர்கள் இஸ்ரேல்கள், யூதர்கள். அந்த யூதர்களுடைய வழியை பின்பற்றக்கூடிய நம்ம நாட்டு சங்கிகள் பொய்யை வந்து ரொம்ப ஈஸியாக பரப்பி விட்டுருவாங்க. அந்த மாதிரி தான் ஹமாஸை பற்றி இன்னைக்கு யூத மீடியாக்களும் நசாரா மீடியாக்களும் அமெரிக்க மீடியாக்களும் ஒரு அவதூறு பரப்பிட்டு இருக்கிறாங்க. என்னன்னு சொன்னா, ஹமாஸ் தான் இந்த எல்லா பிரச்சனையும் காரணம், ஹமாஸ் மட்டும் இல்லைன்னா இந்த கசா மக்கள் எவ்வளவு சந்தோஷமா இருந்திருப்பாங்க, கசால பச்சை குழந்தைகள் கொல்லப்படுவதற்கும் பெண்கள் கொல்லப்படுவதற்கும் ஆண்கள் குண்டு போட்டு கொத்து கொத்தா சாகடிக்கப்படுவதற்கும் ஒரே காரணம் இந்த ஹமாஸ் தான் என்ற ஒரு அவதூறு பிரச்சாரத்தை கட்டவிழ்த்து விட்டார்கள். அவர்கள் கட்டவிழ்த்து விட்ட அவதூறு பிரச்சாரத்தை நம்மவர்கள் தாடி வச்சுக்கிட்டு தொப்பி போட்டுக்கிட்டு இந்த மாதிரி தலையில சிவாக போட்டுக்கிட்டு நாங்களாம் சவுதி முட்டிகள் அப்படிங்கிற பேர்ல சில சவுதி முட்டிகள் இதே வாந்தியை, இஸ்ரேல் எடுக்கக்கூடிய வாந்தியை இவர்களும் தின்கிறார்கள். இஸ்ரேல் எடுத்த இதே வாந்தியை இவரும் திங்கிறாங்க. என்ன சொல்றாங்க? ஹமாஸ் பண்ணதான் தப்பு, ஹமாஸ் மட்டும் இல்லைனாக்கா ஹமாஸ் அன்னைக்கு அக்டோபர்ல அடிக்காம இருந்திருந்தா இன்னைக்கு அசால் இந்த மாதிரி ஏற்பட்டிருக்காது. அட அநியாயக்கார பாவிகளா, உங்களுக்கு கொஞ்சம் கூட அறிவு இல்லையா? அல்லாஹ் கொடுத்த கொஞ்சம் கூட அறிவு இல்லையா? ஹமாஸ் வர்றதுக்கு, ஹமாஸ் அக்டோபர்ல அடிக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் காசா ரொம்ப அமைதியா இருந்துச்சா? இஸ்ரேல் ரொம்ப அமைதியா இருந்துச்சா? அது வரைக்கும் இஸ்ரேல் முஸ்லீம்களை குழந்தைகளை கொல்லவே இல்லையா? இஸ்ரேல் அநியாயப்படவே இல்லையா? ரொம்ப அமைதியா ரொம்ப சுமூகமா ஆட்சி நடத்திட்டு இருந்தானா? ஹமாஸ்னால தான் இன்னைக்கு இஸ்ரேலுடைய அயன்டோம்னா என்னன்னா ஒரு பெரிய பந்தா காட்டிட்டு இருந்தான் இஸ்ரேல். ஓ நாங்க அயன்டோம் வச்சிருக்கோம் சொல்லி அந்த அயன்டோம் சந்தி சிரிச்சு போனது ஹமாஸ்னால தான். இஸ்ரேல் மெர்தவா அந்த டேங்கு அது ஒண்ணுமில்லாத தகரடப்பா அப்படின்னு சொல்லி உலகமே பார்த்து சிரிக்க கேவலப்பட்டது ஹமாஸ்னால தான். இன்னைக்கு இஸ்ரேல் அவ்வளோ பெரிய வல்லரசு, நாங்கள் அவ்வளோ பெரிய கொடுங்கோலர்கள், நாங்கள் அவ்வளோ பெரிய ரவுடி அப்படின்னு சொல்லி எங்களுக்கு பின்னாடி அமெரிக்கா இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி காட்டிக்கிட்டு இருந்த அந்த இஸ்ரேல் கண்ணிலையும் அமெரிக்கா கண்ணிலையும் ஈரான் கண்ணை விரல விட்டு ஆட்டி நாலே நாள்ல அமெரிக்கா அடிய பண்ணி வச்சானாக்கா அது காரணம் ஹமாஸ் தான். ஆக ஒரு இஸ்லாமிய எதிரி தோல்வி அடைவதற்கும் அவன் சமுதாய உலக அரங்கிலே கேவலப்படுவதற்கும் அவன் தன்னுடைய அநியாயத்தை, அட்டுழியத்தை, கொட்டதிகாரத்தை அவன் கண்ட்ரோல் பண்ணுவதற்கும் காரணமாக இருந்தது ஹமாஸ். அந்த ஹமாஸை பற்றி யூதன் என்ன வாந்தியை கக்குறானோ அதே வாந்தியை நம்மளுங்க திங்கிறான். இந்த சவுதி முட்டிகள் சில பேர் உட்காந்துக்கிட்டு என்னடா இதே மாதிரி தாடி வச்சிருப்பான், தொப்பி போட்டிருப்பான், அந்த மாதிரி போட்டுட்டு ஹமாஸ் பண்ணது பெரிய தப்பு. ஏன்னா யூதனுடைய அந்த அஜெண்டாவை இவன் நடைமுறைப்படுத்தணுமா? அந்த அளவுக்கு என்ன ஆச்சு உங்களுக்கு? ஒரு யூதனுடைய அஜெண்டாவை நீ இம்ப்ளிமெண்ட் பண்ற அளவுக்கு உனக்கு என்ன நிர்பந்தம் வந்துச்சு? காரணம் என்னன்னாக்கா, மக்கள்லாம் அந்த இஸ்ரேல் ஏழை மக்களை, ஹமாஸ் அந்த இது காசா மக்களை, பச்சில குழந்தைகளை அடிக்கும் பொழுது உலக முஸ்லீம்கள் ஒட்டுமொத்த கோபம் யார் மேல திரும்புது? அப்படியே சவுதி மேல திரும்புது. இந்த சவுதி என்ன பண்ணிட்டு இருக்கிறான்? உலகத்துல பெரிய அரபு நாடு நீதானே, நீ தானே பெரிய பணக்காரன், ஒன்றுதான் எல்லா ஆயுதமும் இருக்குதுல்ல, நீ என்னடா பண்ணிட்டு இருக்கிற? அந்த பச்சிளம் குழந்தைகளுக்கு பால் கூட அனுப்ப மாட்டியா பாவி? சோறு கூட கொடுக்க மாட்டியா? கொஞ்சம் மருந்து கூட கொடுக்க மாட்டியா? நீ ஹமாஸ் யூதன் சொன்னா உடனே அனுப்பு, யூதன் நிறுத்தம் சொன்னா நிறுத்திடுவியா? சொல்ல போனா எந்த அளவுக்குன்னு சொன்னா, இஸ்ரேலிலிருந்து ஈரானிலிருந்து இஸ்ரேலை அடிப்பதற்காக வான்வெளி ஆயுதங்கள் வந்தால் அதை வழிமறிச்சு தடுக்கிறான் யாரு? சவுதி.
வழிமறிச்சு தடுக்கிறான். அந்த அளவுக்கு வந்து இஸ்ரேலுக்கு இவன் பாதுகாப்பா இருக்கான் அரசியல் ரீதியாகவும் ராணுவ ரீதியாகவும். இதெல்லாம் மக்கள் சொல்லி கேவலப்படுத்துறான்ற உடனே அந்த சவுதி என்ன பண்றான்னா, அந்த சவுதி முட்டி சில ஆலிம்கள் இருக்காங்க, அந்த சவுதி முட்டிகளுக்கு பணத்தை கொடுக்க எப்போ வளமையா பேசக்கூடிய எலும்பு, அதுல எக்ஸ்ட்ரா கொஞ்சம் எலும்பை வீசி இன்னும் கொஞ்சம் நல்லா கத்துக்கடா, ஹமாஸுக்கு எதிராக ஹமாஸை பத்தி பேசுங்கடா அப்படி பேச வச்சோடனே இவங்க என்ன பண்றாங்க, ஹமாஸை பத்தி பேசுறாங்க. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அந்த மாதிரி அந்த சவுதி வீசக்கூடிய எலும்புக்காக ஆசைப்பட்டு பேசக்கூடிய இந்த சவுதி முட்டிகளுக்கு அல்லாஹ் ஹிதாயத்தை கொடுப்பானாக, நேர்வழி கொடுப்பானாக. அருமைக்குரியவர்களே, இங்கே நாம் சொல்ல வரும் விஷயம் என்னவென்றால், இந்த காசா மக்களுக்காக நாம் என்ன செய்யலாம்? காசா மக்களுக்காக நாம் என்ன செய்யலாம்? இன்னைக்கு எல்லா மக்களும் துவா செய்யறாங்க. இதை இன்னும் உறுதியா செய்யுங்க. அல்லாட்ட அதிகமா கையேந்தி கேளுங்க, அல்லாட்ட அழுது துவா செய்யுங்க. உங்களுடைய முசல்லாவை தஹஜ்ஜுதிலே கண்ணீரால் ஈரமாக்குங்கள். அல்லாட்ட அழுது அழுது கேளுங்க, சஜ்தால கேளுங்க, கண்ணீரால் ஈரமாக்கி கேளுங்க, ரப்புல் ஆலமீன்ட்ட அழுது புரண்டு கேளுங்க. இதுதான் அந்த மக்களுக்கு நாம் செய்யக்கூடிய மிகப்பெரிய உதவி, பெரிய உதவி. நீங்க 5000 ரூபா 10,000 ரூபா கொடுப்பது பெரிய உதவி அல்ல, இது 500 கோடி 1000 கோடியை விட மிகப்பெரிய உதவி அவர்கள் செய்யக்கூடிய துவா. அந்த மக்களாக தான் கேட்கறாங்க. காசா மக்கள்கிட்ட நம்ம ஜெருசலம் போகும்போது உங்களுக்கு என்ன உதவி வேணும், என்ன எதிர்பார்க்கணும், உலக முஸ்லீம்களோட துவா எங்களுக்கு வேணும், துவா செய்ய சொல்லுங்க. அவங்க துவா செஞ்சா அதனுடைய அசர், அதனுடைய பிரதிபலிப்பு இங்க என்ன ஆகுதுங்கிறத நான் கண்கூட பார்க்கிறோம். அதனால துவா செய்ய சொல்லுங்க. அப்புறம் அந்த மக்களும் சொல்றாங்க. ஆகவே அருமைக்குரியவர்களே, நாம் துவாவைத்தான் செய்ய வேண்டும். துவா தான் நம்முடைய மிகப்பெரிய ஆயுதம். அந்த ஆயுதத்தை கையில் எடுங்க. இஸ்ரேலுக்கு எதிராக, நசாராக்களுக்கு எதிராக, அமெரிக்காவுக்கு எதிராக துவா என்ற ஆயுதத்தை ஏந்துங்கள். அல்லாட்ட அழுது கேளுங்க, 5 வேளை தொழுகையில் கேளுங்க, தஹஜ்ஜுதில் நம்முடைய முஸல்லாவை ஈரமாக்குங்கள், கண்ணீரால் அழுது. எப்பொழுது அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த நேரத்திலே கண்டிப்பாக உதவி இறங்குவதை பார்க்கலாம். இன்னைக்கு சில பேர் நிறைய எனக்கு ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. என்னன்னு சொன்னா, நிறைய ஆன்லைன்ல வருது, நிறைய வெப்சைட்ல வருது, காசா மக்கள் உதவி செய்யுங்கன்னு சொல்லி ஆன்லைன்ல பணம் அனுப்பணும் வருது, இதெல்லாம் அனுப்பலாமா உண்மையான்னு கேட்குறாங்க. அருமைக்குரியவர்களே, இதெல்லாம் எந்த கேரண்டியும் கிடையாது, எந்த கேரண்டியும் கிடையாது. நீங்கள் அனுப்பக்கூடிய பணம் அது முறையாக காசா மக்களுக்கு சேருமா, எந்த கேரண்டியும் கிடையாது. எத்தனையோ ஃப்ராடுகள் கூட, ஏன் யூதனே கூட ஒரு ஆப் ரெடி பண்ணி இதில் போடுன்னு சொல்லி அந்த வர்ற பணத்தை அவன் எடுத்துட்டு போயிடலாம், யாருக்கு தெரியும்? அல்ல இந்த நம்ம நாட்டில் உள்ள சங்கிகள் எல்லா ஃப்ராடு பண்றதுக்கும் திறமை பெற்ற நம்ம நாட்டு சங்கிகள் அவன் என்ன பண்ணலாம், அவன் ஒரு ஆப் ரெடி பண்ணி நீ இந்த பணத்தை போடுங்க. ஏன்னா மக்கள்லாம் இன்னைக்கு முஸ்லீம் மக்கள்லாம் வந்து காசா மேல ஒரு வேதனையோடும் ஒரு கவலையோடு இருக்கிறாங்க. இந்த கவலை வேதனையை பயன்படுத்திக்கிட்டு நம்ம ஒரு இடையில போது கொள்ளடிக்கலாங்கிறதுக்காக இந்த மாதிரி பண்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால அந்த மாதிரி ஆப்புகள்லாம் எந்த விதமான கேரண்டி கிடையாது. ரெண்டாவது, அவங்க இல்லை முஸ்லீம் ஆப்பு தான், கன்ஃபார்மான ஆப்பு தான் என்று சொன்னால் கூட அவர்கள் நீங்கள் செலுத்தக்கூடிய பணம் முறையாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு போய் சேருதா அல்லது வேற ஏதாவது ஒரு தீவிரவாத இயக்கத்துக்கு போதா நமக்கு தெரியாது. அதனால பிற்காலத்தில் நமக்கு வந்து அரசாங்கத்தின் மூலமாகவோ அல்லாஹ் காப்பாற்றணும், மற்ற மற்ற உளவுத்துறை மூலமாகவோ நமக்கு பிரச்சனை வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால நாம பணம் கொடுத்து தான் காசா மக்கள் ஹெல்ப் பண்ணோம் அப்படி எந்த அவசியம் கிடையாது. அதே நேரத்தில் இன்னும் சில பேர் என்ற தனிப்பட்ட முறையில் நிறைய பேர் ஃபோன் பண்றாங்க. குறைஞ்ச ஒரு நாளைக்கு ஒரு ஆள் இல்லை வாரத்துக்கு 4-5 பேரும் ஃபோன் பண்ணிடுறாங்க. என்ன கேட்குறாங்க, ஹசரத் நீங்கள் பைத்துல் முகத்தஸுக்கு போறீங்களா, நான் கொஞ்சம் பணம் தர்றோம், நீ வாங்கி கொண்டு போய் கொடுத்துட முடியுமா? ஒரே வார்த்தை, முடியாதுங்க, நான் அதெல்லாம் செய்ய முடியாதுங்க, நான் அதை ஏற்பாடு பண்ண முடியாது, பண்ண மாட்டேன்னு சொல்லுவேன். ஆனால் நாம அல்ஹம்துலில்லாஹ் இங்கேருந்து வருடத்துக்கு வரோம், வருடத்துக்கு 2 முறை அல்ஹம்துலில்லாஹ் நாம பைத்துல் முகத்தஸுக்கு போகிறோம். அங்கே பாதிக்கப்பட்ட மக்களை பார்க்கிறோம். ஜெருசலம்ல, பைத்துல் முகத்தஸ்ல, காசால இருந்து மக்கள் வர்றாங்க, அடிபட்ட மக்கள் வர்றாங்க. அவங்களோட அளவலாகிறோம், அவங்கள ஆறுதல் சொல்றோம். அந்த மக்கள் கேட்கறதெல்லாம் எங்களோட துவா தாங்க, எங்களுக்கு துவா செய்யுங்கன்னு கேட்கறவங்க கேட்கறாங்க. அந்த மாதிரி மக்களுக்கு கூட வர்ற ஹாஜிகள், நம்ம கூட வர்ற ஹாஜிகள் என்ன பண்ணுவாங்க, அவங்களால முடிஞ்ச கொண்டு வந்த பணத்தில் ஏதாவது பணத்தை கொடுத்து கொஞ்சம் நெஞ்சம் ஏதாவது ஹெல்ப் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஹெல்ப் நடந்துட்டு இருக்குது. அருமைக்குரியவர்களே, நாம் செய்ய வேண்டியது என்னன்னு சொன்னா அந்த மக்களுக்கு மானசீகமாக ஆறுதல் சொல்வது. என்ன ஆறுதல்? ஒன்று துவாவின் மூலமாக, அல்ல வசதி உள்ளவங்க அல்ஹம்துலில்லாஹ் நாம நவம்பர் 2ஆம் தேதி கிளம்புறோம், பைத்துல் முகத்தஸ் கிளம்புறோம். வசதி உள்ளவங்க இன்ஷா அல்லாஹ் நம்மளோட வாங்க, அந்த மக்களை நேரில் போய் பார்ப்போம். பைத்துல் முகத்தஸ்லேயே போய் தொழுது அல்லாஹ்ட்ட துவா செய்வோம். பைத்துல் முகத்தஸ்லேயே போய் தொழுது அல்லாஹ்ட்ட துவா செய்வோம். அந்த மக்களை கட்டி அணைத்து அழுது அவர்களுக்கு ஆறுதல் சொல்வோம். அவங்களுக்கு நம்முடைய சப்போர்ட் இருக்குன்னு சொல்லுவோம். ஒட்டுமொத்த இந்திய மக்களும் இந்திய முஸ்லீம்களும் உங்களுக்கான துவா செய்கிறாங்க அப்படின்னு நற்செய்தி அவங்களுக்கு சொல்லுவோம். அவங்களை ஆறுதல் சொல்லுவோம். வசதி உள்ள மக்கள் இன்ஷா அல்லாஹ் தொடர்பு கொள்ளுங்க. பைத்துல் முகத்தஸில் நேரடியாக போய் தொழுவதற்கும் அதே மாதிரி அந்த மக்களை நேரில் பார்த்து ஆறுதல் சொல்வதற்கும் இன்ஷா அல்லாஹ் தொடர்பு கொள்ளுங்க. அதே நேரத்தில் அதை விட மிகப்பெரிய பலம் வாய்ந்த ஆயுதம் துவா தான். துவால வைங்க, அல்லாட்ட அழுதல் கேளுங்க. பெண்கள் வாய்ப்பு கிடைச்சா வியாழக்கிழமையும் திங்கக்கிழமையும் சுன்னத்தான நோன்பு வச்சு அந்த காசா மக்களுக்கான துவா செய்யுங்க. இல்லை வீட்டிலே ஏத்திகாஃப் இருந்து அந்த காசா மக்களுக்கான துவா செய்யுங்க. ஆண்கள் ஐவேளை தொழுகையும் துவா செய்யுங்க, தஹஜ்ஜுல துவா செய்யுங்க. வல்ல ரப்புல் ஆலமீன் அந்த காசா மக்களுக்கு எல்லா விதமான அருளும் எல்லா விதமான உதவியும் செய்வானாக இன்ஷா அல்லாஹ். இறுதி வெற்றி, இந்த யூதர்கள் என்னதான் ஆட்டம் போட்டாலும் சரி, நசாராக்கள் என்னதான் ஆட்டம் போட்டாலும் சரி, இன்ஷா அல்லாஹ் இறுதி வெற்றி இஸ்லாத்துக்கு தான். ஏன்னு சொன்னா இந்த போரை ஆரம்பிச்ச உடனே இந்த நெத்தன்யாகு சொன்ன வார்த்தைனா ஒரே வாரத்தில் அடிச்சு காலியாகிட்டு வேண்டாம், 2 வருஷம் ஆச்சு, இன்று வரை காசா உயிர்ப்போடு இருக்கின்றது. காசா மக்கள் ஷஹீதாய் கொண்டிருக்கிறார்கள், ஆனால் காசா இன்று வரை உயிர்ப்போடு இருக்கிறது. இன்று வரை அல்ஹம்துலில்லாஹ் அந்த மக்கள் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை பாங்கிலே ஓங்கி ஒலித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இடிபாடுகள், கட்டடங்கள், பள்ளிவாசல் இடிந்து கிடக்கின்றன. அந்த இடிபாடுகளுக்கு மேலே முசல்லாவை விரித்து இன்று வரை இந்த மக்கள் விடாமல் தொழுது கொண்டிருக்கிறார்கள். இதுதான் இஸ்லாத்துடைய வெற்றி. ஹிர்கல் சொன்னார்ல, தாலிக்க பஷாஷத்துல் ஈமான், இதுதான் ஈமானுடைய உத்வேகம், ஈமானுடைய உற்சாகம் என்று சொன்னார்களே, இதுதான். இவ்வளவு பாதிப்புக்குள்ளான பிறகும் இவ்வளவு வேதனைக்குள்ளப்படுறோம். வீடு போயிடுச்சு, விவசாயம் போயிடுச்சு, வாசல் போயிடுச்சு, வியாபாரம் போயிடுச்சு, சொத்து போயிடுச்சு, உயிர் போயிடுச்சு, சொந்த கணவனை இழந்துட்டாங்க, மனைவி இழந்துட்டாங்க, பிள்ளை தாயை இழந்துட்டாங்க, தாய் பிள்ளை இழந்துட்டாங்க, எல்லாத்தையும் இழந்தாங்க. ஆனால் இது அனைத்து இழப்புக்கும் காரணம் தாங்கள் கொண்டிருக்கக்கூடிய ஈமான் தான் காரணம் என்று தெரிந்தும் அந்த ஈமானை மட்டும் இழக்காமல் இருக்கின்றார்கள். அல்லாஹ் குர்ஆன்ல சொன்னான்ல, வமா நகமு மின்ஹும் இல்லா யுமினு பில்லாஹில் அஸீஸில் ஹமீத். அவர்கள் பழி வாங்கப்படுவதெல்லாம் எல்லா புகழுக்கும் உரிய எல்லோரையும் மிகைத்த அல்லாஹ்வை ஈமான் கொண்ட ஒரே காரணத்திற்காகவே தவிர அவர்கள் வேற எந்த காரணத்துக்காகவும் பழி வாங்கப்படவில்லை. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வமா நகமு மின்ஹும் இல்லா யுமினு பில்லாஹில் அஸீஸில் ஹமீத். எல்லா புகழுக்கும் உரிய எல்லோரையும் மிகைத்த அல்லாஹ்வை ஈமான் கொண்டதை தவிர வேறு எந்த காரணத்துக்கும் பழி வாங்கப்படவில்லைங்கிறான். இன்னைக்கு காசா மக்கள் எதனால பழி வாங்கப்படுறாங்க? ஈமான் கொண்ட ஒரே காரணத்தினால தானே. அந்த மக்கள் இன்னைக்கு டிக்ளேர் பண்ணிட்டோம், நாங்க இஸ்லாத்துல வெளியாயிட்டோம், நாங்க இயேசு கிறிஸ்துவை ஏத்துட்டோம் அப்படின்னு சொன்னா உடனே தாக்குதல் நிறுத்தப்படும். அந்த காசா செழிப்பான சொர்க்க பூமியா மாற்றப்படும்.
இன்னைக்கு நாங்க யூத மதத்தை ஏத்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லட்டும், காசா சொர்க்க பூமியா மாற்றப்படும். அருமைக்குரியவர்களே, எல்லாவற்றையும் இழந்தார்கள். உயிரை இழந்தாங்க, உடைமையை இழந்தாங்க, உறவுகளை இழந்தாங்க, வீடுகளை இழந்தாங்க, வியாபாரத்தை இழந்தாங்க, சொத்துக்களை இழந்தாங்க, சுகத்தை இழந்தாங்க, சந்தோஷத்தை இழந்தாங்க, மகிழ்ச்சியை இழந்தாங்க, ஏன் உலக வாழ்க்கையே இழந்தார்கள். இந்த அத்தனை இழப்புக்கும் ஒரே காரணம் எங்களிடத்தில் இருக்கக்கூடிய ஈமான் மட்டும்தான் என்று தெரிந்தும் அந்த ஈமானை மட்டும் இழக்கவில்லை. இதுதான் ஈமானுடைய பஷாஷத், பஷாஷத்தல் ஈமான், ஈமானோட உத்வேகம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அது போன்ற ஈமானுடைய பஷாஷத்தை நமக்கு தருவானாக. இன்னைக்கு நம்ம சாதாரண ஒரு சின்ன விஷயம் கஷ்டம் வந்துட்டாலே என்னங்க இது நமக்கு மட்டும் இப்படி வருது, அங்காளாய்க்கிறோம், புலம்புறோம். ஏங்க இது முஸ்லீம்கள் மட்டும் அடி வாங்குறாங்க, ஏங்க இதுதாங்க இஸ்லாத்துடைய அடையாளம், இதுதாங்க இஸ்லாத்துடைய பஷாஷத்து. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இப்படித்தான் நம்மளை தர்பியத்படுத்துவான். உதாரணமா ஒரு நோயாளிங்க, உடம்பு பூரா வலி அவருக்கு. ஒரு நோயாளிக்கு உடம்பு பூரா வலி, அங்கங்க முள்ளு குத்துற மாதிரி வலிக்குது, தாங்க முடியல, நடக்க கூட முடியல. அவருடைய மனைவி ஒரு பக்கமோ அவருடைய மகன் ஒரு பக்கமோ கை தாங்களா கூட்டு போறாங்க டாக்டர்கிட்ட. டாக்டர் டெஸ்ட் பண்ணி பார்க்குறாரு, பார்த்துட்டு சொல்றாரு, நர்ஸு அந்த ஒரு இன்ஜெக்ஷன் எடுத்துருவாங்க அப்படிங்கிறாரு. அப்ப அந்த நோயாளி புலம்புறானா எப்படி, என்னையா டாக்டர் அறிவு கெட்ட டாக்டர், நான் ஆல்ரெடி உடம்பு பூரா முள்ளு முள்ளா குத்துதுன்னு வலிக்கிறேன், நீ மறுபடியும் ஒரு முள் எடுத்து எனக்கு குத்துணுமா? ஏன் இந்த நர்ஸு நல்லா தானே இருக்குது, அது குத்தி தொலையேன், ஏன் என் பொண்டாட்டி நல்லா தானே இருந்திருக்கு அவளுக்கு குத்தேன், என் புள்ள நல்லா தானே இருந்திருக்கு அவனுக்கு குத்தேன் அப்படி அந்த நோயாளியை கேட்பானா? யாருக்கு என்ன ட்ரீட்மெண்ட்டோ அவனுக்கு தானே வேணும். அது போன்ற சகோதரர்களே, முஸ்லிம்கள் நாம் இவ்வளவு கஷ்டப்பட்டாலும் மேலும் மேலும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு சோதனையை கொடுப்பது நமக்கான ட்ரீட்மெண்ட். அது நாம் ஈமானில் உறுதியாவதற்கும் ஈமானில் உத்வேகம் அடைவதற்கும் நமக்கான ட்ரீட்மெண்ட் அது. நம்ம போய் இந்த மாதிரி காஃபி இருக்கிறான் அவனுக்கு வேதனை வர மாட்டேங்குது, யூதர் இருக்கிறான் அவனுக்கு வேதனை வர மாட்டேங்குது, நசாரா இருக்கிறான் அவனுக்கு வேதனை வர மாட்டேங்குது, வேதனை போற கஷ்டம் போற எனக்கு தானே வருது அப்படின்னு சொல்றது அந்த நோயாளி சொல்ற மாதிரி. அந்த நர்ஸுக்கு ஒரு ஊசியை குத்துங்களேன், அவர் நல்லா தானே இருக்கிற அவளுக்கு குத்து, என் பொண்டாட்டி குத்து ஊசியே, என் பிள்ளை குத்து ஊசியே, நான் இவ்வளோ கஷ்டத்தோட வேதனையோட உடல் வலியோட வந்திருக்கிறேன், எனக்கு தான் குத்தணுமா அப்படின்னு அந்த நோயாளி கேட்குற மாதிரி தான் இன்னைக்கு கூட முஸ்லீம் புலம்பிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா அவங்க இஸ்லாத்தையும் விளங்கிக்கல, ஈமானையும் விளங்கிக்கல, அல்லாஹ்வுடைய நடைமுறை விளங்கல. நல்லா புரிஞ்சுங்க, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எங்கேயாவது குர்ஆன்லயோ கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு ஹதீஸ்லயோ என்னிடத்தில் வாருங்கள் இளைப்பாறுதல் தருகிறேன் எங்கேயுமே அல்லாஹ் வாக்குறுதி கொடுக்கல. என்னிடத்தில் வாருங்கள் இளைப்பாறுதல் தருகிறேன், உங்களுடைய துக்கம் சந்தோஷமா மாறும் சொல்லி அல்லாஹ் இந்த ஆட்டோக்கு பின்னாடி எழுதி போடல. மாறா என்ன சொல்றான் அல்லாஹ், நீ இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டால் கஷ்டப்படணும், சிரமப்படணும், அவங்களுக்கு வேதனைகளும் கஷ்டங்களும் வரும், ஈமானை ஏற்றுக்கொண்டால், இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டால். இப்படி சொல்லி இஸ்லாத்தை வளர்த்த மார்க்கம் ஒரே மார்க்கம் இஸ்லாம் மட்டும்தாங்க. ஃபால்ஸ் ப்ராமிஸ் கிடையாதுங்க, பொய்யான வாக்குறுதி கிடையாது, ஃபால்ஸ் ப்ராமிஸ் கிடையாது. என்னிடத்தில் வாருங்கள் இளைப்பாறுதல் தருகிறேன், உங்கள் துக்கம் சந்தோஷமா மாறும், கர்த்தரை ஏற்றுக்கொண்டால் உங்களுக்கு அப்படி கிடைக்கும் இப்படி கிடைக்கும், இதெல்லாம் இஸ்லாம் எங்கேயுமே சொல்லல. உலகத்துல கஷ்டப்படணும், சிரமப்படணும். மஸ்ஸத்துல் பாசா ஓ லர்ரா ஓ ஜுல்சிலு ஹத்தா யகுல் ரசூல் வல்லதீன ஆமனு மாஹு. அல்லாஹ் சொல்றான், உங்களுக்கு முன்னாடி ஈமான் கொண்ட மக்களை பாத்தீங்களா? ஈமான் கொண்ட மக்களை பாத்தீங்களா? வேதனைகள் வந்துச்சு, கஷ்டங்கள் வந்துச்சு, சோதனைகள் வந்துச்சு. சோதனை எப்படி தெரியுமா வந்துச்சு? ஓ ஜுல்சிலு, அப்படியே நிலநடுக்கம் வர மாதிரி சோதனை வந்துச்சு அவங்களுக்கு, பூகம்பம் மாதிரி சோதனை வந்துச்சு.
இப்படி சொல்லி வளர்ந்த மார்க்கம் இஸ்லாம். அருமைக்குரியவர்களே, அதனால ஈமான்ல உறுதியா இருப்போம். இந்த காசா மக்களை, பலஸ்தீன் மக்களை பார்ப்போம். உறுதியோடு இருந்து ஈமான்ல சிற திறத்தோடு இருந்து அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஈமானோடு வாழ்ந்து ஈமானோடு மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.